வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒரு நண்பர் வந்து வெளிநாட்டுக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அவருடைய வயது பார்த்தீங்கன்னா 60 வயது ஆகிறது. 60 வயசுல வெளிநாட்டு கேள்வி வருமா அப்படின்னா, நம்ம எப்போதுமே ALP முறையில் ஜாதகம் பார்க்கும்போது சொல்வோம், லக்ன நட்சத்திர புள்ளி அப்படிங்கிறது மெயினாக எடுத்துக்கோங்க, அதோட கேள்விகள் அப்படிங்கிறது முதன்மையாக வரும் அப்படிங்கிறது வகுப்புகளில் நிறைய நண்பர்களுக்கு தெரியும். நாங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது அதுதான். நீ எந்த ஜாதகம் பார்த்தாலுமே சரி, ALP லக்ன நட்சத்திர புள்ளி என்னது, அது சார்ந்த கேள்விகள் முதன்மையாக இருக்கும் ஜாதகருக்கு அப்படிங்கிறது சொல்லியிருப்போம். இப்போ ALP லக்னம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகருக்கு ரிஷப லக்னமாக இருக்குது. ரிஷப லக்னத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாருன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் 6ல் இருப்பது அவ்வளோ சிறப்பான்னு கேட்டிங்கன்னா அந்த 8 வருஷ கால வாழ்க்கை அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்புங்கிறது கிடையாது. அதே மாதிரி இந்த மிருகசீஷ நட்சத்திரம் முதல் பாதம் இப்போ ஆரம்பிச்சிருக்குது. இப்போ தான் இவங்களுக்கு 2025 ஏப்ரலில் தான் ஆரம்பிச்சிருக்குது. இப்போ இந்த மிருகசீஷ நட்சத்திரம் முதல் பாதம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்திற்கு 12ஆம் வீட்டின் அதிபதியோட நட்சத்திர புள்ளி தான் இங்கே இயங்கின்னு இருக்குது. அப்போ அவர் எங்கே இருக்கிறாருன்னா 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் பாவகத்தை தனது பார்வையின் மூலமாக செலுத்துவார். அப்போ 12னாலே நம்ம என்ன சொல்லுவோம்னா வெளியூர், வெளிநாடு பயணம்னு சொல்லுவோம். இப்போ அது சார்ந்த ஜாதகம் ஜாதகர் கேட்குறாருன்னா ஜாதகர் கேட்குறாரு. ஏன்னா அவர் 4ஆம் பாவகத்துல இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கறனால அந்த வேலை, வெளிநாட்டு வேலையை பற்றி கேள்விங்கிறது இப்போ இவருக்கு இருக்குது. இதற்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்தாருன்னா பார்த்துட்டு இருந்தாரு. இப்போ எகைன் அவர் போகலாமா, வெளிநாடு சம்மந்தப்பட்டது அவருக்கு பயன்படுமா, நான் போனால் எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இவருக்கு. இந்த மிருகசீஷ நட்சத்திரம் செவ்வாய் வந்து இந்த 10ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால அங்கே வேலைக்கு போனால் லாபமாக இருக்குமா அப்படிங்கிறது தான் முதன்மையாக அவருடைய எண்ணமாக இருக்கும். அது சார்ந்த கேள்விகள் இப்போ இது தெரியுது. சரி, இந்த காலகட்டத்தில் ஏன் கேட்டாங்க, அதுக்கு கிரகங்கள் வந்து அனுகூலமாக இருக்குதா அப்படிங்கிறது தெரியணும். இப்போ இந்த ராகு கேது அப்படிங்கிற கிரகம் வந்து வெளிநாட்டு கிரகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இவருடைய ஜாதகத்துல ராகு பகவான் 2ஆம் இடத்துல வருமான ஸ்தானத்துல இருக்கிறாரு. இருக்குதா, நல்லா இருக்கிறது சிறப்பானா 2ஆம் இடத்துல சிறப்பு. ஏன்னா வெளிநாட்டு வருமானம் ஜாதகருக்கு அங்கே கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. இப்போ நம்ம கோச்சாரம்னு ஒன்று எடுக்கிறோம். நம்ம இந்த கோச்சாரத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னா, இப்போ கோச்சாரத்துல வந்து ராகு பகவான் தற்போது இந்த 10ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. எங்க ALP லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல கும்பராசி ராகு பகவான் அப்படிங்கிற கிரகம் இருக்குது. கேது வந்து 4ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்குது. கோச்சார கிரகங்களை வெளியில தான் எழுதணும், வெளியில எழுதியிருக்கோம். அப்போ இந்த 10ஆம் இடத்துல ராகு வரும்போது அந்த வெளிநாட்டு யோகத்தை ஜாதகருக்கு கொடுக்கணும், வெளிநாட்டு வருமானத்தை ஜாதகருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற தன்மை இந்த கிரகத்திற்கு இருக்குது. சனி பகவான் 10ஆம் இடத்துல நல்லா இருக்கிறது. கோச்சார சனி பகவான் எங்க இருக்கிறாருன்னா தற்போது மீன ராசியில இருக்கிறாரு. அதுவும் நீர் ராசின்னு சொல்லக்கூடிய பாவங்கள் இருக்கிறனால கடல் தாண்டி வேலை இந்த ஜாதகருக்கு பயன் அளிக்குமானா கண்டிப்பாக பயன் அளிக்கும். ஏன் ஒரு கேள்வி வருது, அந்த ஜாதகருக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, இப்போ ரெண்டாம் பாவகம் வருமானம் எங்க இருக்குது? ரெண்டாம் பாவக அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா புத பகவான். அவர் 8ல் உட்கார்ந்துருக்குது. நல்லா இருக்குதானே? நல்லா இருக்குது. ஜாதகருக்கு வெளிநாட்டு வருமானத்தை, 8ங்கிறது மறைவிடம். அப்போ இவருக்கு மறைவிட வருமானம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை தான் இந்த ஜாதகருக்கு. இந்த ஜாதகத்துல 8, 11க்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் தற்போது இங்கே உட்கார்ந்துருக்கிறாரு மிதுன ராசியில. அப்போ வெளிநாட்டு வருமானம், மறைந்த வருமானம் இந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்குது. எப்போ கிடைக்கும்? இப்போ வந்து நவாம்சம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. அப்போ இந்த நிகழ்காலத்தில் இது நடக்குமானா இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாளில் இது நிகழுமா அப்படின்னா நிகழும். சரி, ஜாதகர் முயற்சி எப்படி பண்ணுவார்? நான் ஒன்று செஞ்சுட்டேன், ஒன்று நினச்சிட்டேன், அது சார்ந்த முயற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, முயற்சிக்கு அதிபதி யாருன்னா சந்திர பகவான். அவர் எந்த ராசியில் உட்கார்ந்துருக்கிறாருன்னா 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. நல்லா இருக்குதா? நல்லா இருக்குது. முயற்சியில் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போது இந்த ஜாதகர் முயற்சி பண்ணால் வெளிநாட்டு யோகம்ங்கிறது இவருக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பலன். அக்ஷய லக்ன பத்ததியில் வந்து அடிப்படை படித்த நண்பர்களே ஒரு கேள்விக்கு 100 விதமாக பலன் சொல்லலாமானா கண்டிப்பாக சொல்லலாம். அது அவங்க நிறைய பேர் நண்பர்கள் சொல்லின்னு இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கைக்கு அது பயன்படுதா அப்படின்னா மிக அருமையாக பயன்படுது. நன்றி. இதுபோல் ஒரு ஜாதக ஆய்வில் சந்திக்கலாம்.